அவங்க மோடி அவர்கள் அதை வேண்டாம்னு நிராகரித்து எந்த மொழி வேணாலும் பிரியப்படுற மொழி எடுங்க, சவுத் இந்தியாவில் இருக்கவங்க சவுத்தில் இருக்க மொழியை நீங்கள் மூணாவது மொழியை எடுத்துக்கோங்கன்னா சொல்லிட்டாங்க. திமுகவில் என்ன அதை பற்றி பெருமையாக நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த கட்சி வந்து டிட்டோரியேட் ஆகிட்டே போகுது சார். திமுகவுக்கு வந்து எதை சொல்லி மக்களை தன்வயப்படுத்தணும்னு ஒன்றும் தெரியலை. ஒரு செங்கலை தூக்கிட்டு எய்ம்ஸ் எய்ம்ஸ் ஒரே ஒரு செங்கலை காமிச்சே ஓட்டு வாங்கினாங்க. மக்கள் மனசில் ரொம்ப சிம்பிளாக ஒரு செங்கலை காமிச்சு வந்தாங்களா கட்டினாங்களா காமிச்சு காமிச்சு ஓட்டு வாங்கினாங்க, ஈஸியாக பண்ணாங்க. அது மாதிரி இவங்களுக்கு லைட்டாக அவங்களுக்கு எப்படின்னா மக்களோட பரிச்சயத்தில் அவங்களோட கேட்ச் மெமரியில் என்ன அதிகமாக பதிவில் இருக்கோ அந்த பதிவை பாப்பப் பண்ணிவிட்டால் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிச்சு சேர்ந்துடுவாங்க. நீங்கள் பக்கத்து ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கணும் வேணாமா? தமிழ்நாட்டில் இருக்க இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு மொழியாக இருக்கிறது 30%, சிங்கிள் மொழியாக 30% இருக்கிறது ஹிந்தி இருக்குது. அந்த ஹிந்தியை வந்து கற்றுக்கிட்டா எல்லா இடத்துலையும் போகிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஹிந்தி திணிப்பு கிடையாது. உங்கள் லாபத்துக்கு ஹிந்தி எடுங்க, எதை வேணால் படிங்களா சார். மும்மொழி கொள்கையில் ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல என்ன குறைஞ்ச? இப்போ ஆல்ரெடி மும்மொழி கொள்கையில் தான் என் பிள்ளைங்க வந்து சான்ஸ்கிரிட் படிச்சிருக்காங்களே. இது வந்து ஹிந்தி மொழி, ஹிந்தி திணிப்பு, தமிழ் வெறி இதெல்லாம் கிடையாது. ஒரு பழக்க வழக்கத்துக்கு ஆங்கிலம் கூட மக்களுக்கு பிடிக்காத மொழி தான் சார். ஆங்கிலம் நம்ம எதிர்த்திருக்கோம் சார். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். ஆங்கிலேனே வெளியே போன்னு கத்திருக்கோம், ஆங்கிலேனே விரட்டி விரட்டி அடிச்சிருக்கோம்.
Yellow bench tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்காக நம்மிடையே இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில பார்வையாளர் திரு Arjunamurthy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஸோ இப்போ அடுத்த பிரச்சனையா இப்போ தமிழ்நாட்டில் என்ன பேசுகிறாங்கன்னா, நியூ எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா, நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு 2000 க்ரோர்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பிரச்சனை என்னன்னாங்க, மும்மொழி கொள்கையில் வந்து ஒரு ஹிஸ்ட்ரியாக போய் பார்த்தீங்கன்னா, ஒரு பிள்ளை நேரு என்ன பண்ணாருன்னா, அவர் இருக்க காலத்தில் I think 1965 அந்த மாதிரி ஒரு காலத்தில் என்ன பண்ணாருன்னா, ஹிந்தி பேசுகிறதும் உருது பேசுறதும் சேர்த்து ஹிந்துஸ்தானின்னு ஒரு மொழி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார். ஹிந்தி பேசுகிற மக்கள் இருக்காங்க, உருது பேசுகிற மக்கள் இருக்காங்க. ஒரு இஸ்லாமியர்களுக்கும் ஹிந்துக்கு இடையில ஒரு இணக்கம் எடுத்துகிட்டு வரணும்னா ரெண்டு மொழியையும் கூட்டி கழித்து ஒரு ஹிந்துஸ்தானி அப்படின்னு ஒரு மொழி பண்ணணும்னு ஆசை, ஒரு தாட் எடுத்திருக்கார். அது அவரால் செயல்படுத்த முடியலை. அவர் தான் வந்து இது மாதிரி கொண்டு வரணும், இந்தியை வந்து கொண்டு வரணும்னு சொன்னது ஃபஸ்ட்டு நம்ம மும்மொழி கொள்கையை வந்து எடுத்துகிட்டு வரும்போது 1968ன்னு நினைக்கிறேன்.
கொண்டு வரணும்.
அப்போ வந்து அவர் தான் ஸ்பெசிஃபிக்காக அதை எடுத்து வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாரு. அது காலம் சரி வரல. அப்புறம் அண்ணாதுரை அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அண்ணாதுரை கூட ஒரு ஜோக் அடித்தார் அதை வச்சு, எங்களுக்கு வந்து உலக நாட்டோட பழகிறதுக்கு எங்களுக்கு ஆங்கில மொழி இருந்தால் போதும், எங்களுக்கு ஒரு பூனை போகிறதுக்கு ஒரு ஓட்டை இருக்குது, தாய் பூனை போகிறதுக்கு கூட
சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு.
சின்ன பொண்ணு.
சின்ன பூனை போகிறதுக்காண்டி இன்னொரு ஓட்டை நாங்கள் போட வேண்டாம் அப்படியெல்லாம் அவர் பேசி ஒரு மொழி, அதாவது அவருக்கு வந்து தமிழும் ஆங்கிலமும் இருந்தால் போதும், ஹிந்தி தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு லாஜிக் எடுத்துகிட்டு வந்து உலக நாடுகளுக்கு ஆங்கிலம் இருக்கும்போது இந்திய நாடுக்கு ஆங்கிலம் வேண்டியது இல்லையான்னு கேட்குற மாதிரி பேசிட்டார். ஆனால் அது தவறு. ஏன்னா நான் வந்து இப்போ வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கும்போது நாங்கள் டெல்லிக்கெல்லாம் மீட்டிங்கெல்லாம் போகிறோம்ல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட வீடியோ கான்ஃபரன்ஸ் பண்ணார் அவங்க அமைச்சர் சௌஹான் எங்களோட பண்ணும்போது ஒன்றும் கூட எனக்கு தெரியல, ஒரு வார்த்தை கூட எனக்கு புரியலை. ஆனால் ரொம்ப டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. அவங்களோட பெரும்பகுதி பீப்புள் வந்து அவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால டிரான்ஸ்லேட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லை. இதனால் எங்களுக்கு என்ன சிரமம் வந்ததுன்னா, ஒரு இந்தியாவுக்கு ஒரு ஒருமைப்படுத்துறதுக்கு, இந்தியாவில் நம்ம எல்லார்ட்டையும் சகஜமாக பழகுறதுக்கு, எனக்கு இன்றைக்கி ஒரு குஜராத்தியை பற்றி புரிஞ்சுக்கணும், ஒரு மார்வாடியை பற்றி புரிஞ்சுக்கணும், ஒரு ராஜஸ்தானியை பற்றி புரிஞ்சுக்கணும், ஒரு பெங்காலியை பற்றி புரிஞ்சுக்கணும்னா எனக்கு வந்து மொழி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா மொழி ஆற்றல் வர வர தான் என்னன்னா மொழி புரிதல் வந்ததுனால தான் நம்மளால் உலக நாடு முழுக்க சுற்றிட்டு வர முடியுது. ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு காரணம் ஆங்கிலம் தெரிஞ்ச. ஆனால் இந்தியாவில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கூட காலையில் என்னோடய ஃப்ரெண்டு வாக்கிங் போயிட்டு அவர் இதுக்கு போயிட்டு வந்தார், திருவேணி சங்கத்துக்கு போயிட்டு வந்தார். அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கார். அவரால் ஒரு கம்யூனிகேஷனையுமே பண்ண முடியல, பாடாப்பட்டுட்டு வந்திருக்கார். அவர் சொன்னார், ஹிந்தி தெரியாத ஒரு கஷ்டத்தினால நான் கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் இழந்தேனார். அவன் ஏதோ ஒன்று சொன்னான்னு அவன் 500 ரூபா கேட்டிருக்கான், இவன் 5000 ரூபா நினச்சி அவன் கையில் 5000 கொடுத்தா வாங்கி விட்டு போயிட்டான்.
இல்ல சார், இது புரியுது.
அந்த அளவுக்கு மொழி பிரச்சனை.
இந்த பிரச்சனை சிக்கல் புரியுது. ஆனால் நீங்க சொல்ற மாரி அமைச்சர்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்களுக்கு தெரியலன்னா, அப்போ ஆங்கிலத்த அவங்க சரியா கத்துக்காதது தான் பிரச்சனை. நம்ம ஆங்கிலம் நல்லா கத்துக்கிறோம். அவங்க கிட்ட ஆங்கில திறன் குறைவா இருக்கிறது தான் பிரச்சனையே தவிர்த்து, நாம வந்து நம்ம ஹிந்தி கத்துக்கணும்னு 3வதா இன்னொரு மொழி எடுக்கிறோம்.
எதுக்கு நீங்கள் வந்து
அவங்க 2வது மொழிய இன்னும் ஒழுங்கா கத்துக்கல. அவங்கள்ட்ட தான் நம்ம சொல்லணும், 2வது மொழிய ஒழுங்கா கத்துக்கங்க, 3வது மொழி எங்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லணும்.
இதில் ஒரு சிக்கல் இருக்குங்க.
சொல்லுங்க சார்.
என்னன்னாங்க, மொழிங்கிற ஒரு விஷயத்தில் அது தமிழன் மேலேயும் ஒரு மொழி திணிப்பு பண்ண முடியாது யாராலையும். மொழிங்கிறது நம்ம உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா உங்களோட செயல்பாடு, உங்கள் உணர்வு, உங்களோட புரிதல் எல்லாமே அந்த மொழிக்குள்ளே தான் இருக்குது. நான் சொல்கிறத நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்கணும்னா அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் நான் சொன்னதே நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், because உங்களுக்கு மொழி தெரியலைன்னா. ஸோ மொழிங்கிறது ஒரு உணர்வுபூர்வமான உயிர் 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 அணுக்களோட கலந்தது தான் மொழி. அந்த மொழியில் நம்மளோட மொழி ரொம்ப தொன்மையான மொழி தமிழ் மொழி.
5000 ஆண்டுகளுக்கு மேலே மிக தொன்மையான மொழி. அவ்வளோ தொன்மையான மொழியை வந்து அழிக்க யாராலையும் முடியாது. யார் இத்தனை ஆண்டுகள் அழிக்க முடியல, இப்போ தான் இவங்க யாராச்சும் வந்து அழிச்சிட போகிறாங்களா? அதெல்லாம் அழிக்க முடியாது. பாதுகாக்கிறது நம்மளோட கடமை, உங்களோட கடமை, என்னோட கடமை. தமிழனாக பிறந்த எல்லாருக்கும் நம்ம மொழியை பாதுகாக்கிறது நம்மளோட இனத்தோட கடமை. அதுலேயும் ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து உலகமயமாக்கப்பட்ட வேர்ல்டு is ஃப்ளாட்டுங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம போன பிறகு நம்மளோட தேவைக்கு தகுந்தாப்புல மொழியை கற்றுக்கிறதுல தவறே இல்லை. இப்போ நான் வந்து ஒரு ஃப்ரெஞ்சு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன்னா ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறதுல எந்த தப்பு இல்லை. நாளைக்கு நான் ஒரு குஜராத்தில் போய் வேலை பார்க்க போகிறேன்னா நான் குஜராத்தி நேச்சுரலாக கற்று தான் ஆனால் இங்கே சர்வேல் பண்ணது எப்போ வேணால் கற்றுக்கலாம், உங்கள் பிரியம்தான்.
அதான் சார், போகும்போது கத்துக்கலாம், சிக்கல் இல்ல. ஆனா ஆமா சார். ஆனா நாடாளுமன்றத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் கேட்கிறாரு, சமஸ்கிருதத்துக்கு ஏன் இவ்வளவு நிதி செலவிடுறீங்க?
சமஸ்கிருதத்துக்கு
இந்தியா முழுக்க சமஸ்கிருதத்துக்கு ஏன் இவ்வளவு நிதி செலவிடுறீங்க? அப்படிங்கிற கேள்வியை தயாநிதி மாறன் அவர்கள் கேட்கிறாரு.
இது
இந்தியாவுல எந்த பெரிய மாநிலத்துக்குமே சமஸ்கிருதம் ஒரு மாநில மொழி கிடையாது. அதிகமான மக்கள் பேசுற மொழி கிடையாது. அப்ப நம்ம சமஸ்கிருதத்துக்கு அதிகமா கொட்டி கொட்டி கொடுக்குறீங்க. இந்தியாவுடைய முதன்மை மொழி, மூத்த மொழின்னு சொல்ற தமிழுக்கு ஏன் அவ்வளவு குறைவா கொடுக்குறீங்கன்ற கேள்வி அவங்க வைக்கிறாங்க.
இது நான் பல தடவை கிட்டத்தட்ட 2 வருஷமா
ஓம் பிர்லா அவர்கள் சொல்றாரு, அவர் பதில் சொன்ன பதில், இந்தியாவுடைய மொழி சமஸ்கிருதம், இது பாரத் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
இல்லைங்க. நம்ம அவ்வளோ டீட்டெயில் போக வேண்டாங்க. யார் வேணால் அவங்கவுங்க மொழியை பாராட்டி சீராட்டி பேசிக்கிட்டுங்க. அவர் ஓம் பிர்லாவே சொல்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, பேசிக்கிட்டுங்க. அவங்க நம்ம தமிழ் மொழிக்கு வீரவசனம் பேசுகிறோம், நம்ம தமிழ் மொழி வீரவசனம் பேசிக்கிறோம்.
நாடாளுமன்றத்தில் அவர் சொன்னது.
அதில் நம்ம ஒன்றும் இல்லை. அவங்க நம்ம உணர்வு நம்ம பேசுகிறோம், அதில் தப்பு இல்லை.
ஆமா சார்.
எங்கே தப்புனா சம்ஸ்கிருத மொழிக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டி இருக்குது. இங்கே தமிழுக்கு யூனிவர்சிட்டியே அவங்க பண்ணலை. அது யூனிவர்சிட்டி பேஸ்ட்லாம் பணம் வரும். இவங்க யூனிவர்சிட்டி பண்ணலை. இவங்களும் தமிழோட யூனிவர்சிட்டி ஒரு 10 ஸ்டேட்டில் உங்களோட நெருக்கமான இண்டி கூட்டணியில் இருக்க ஸ்டேட்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் உங்களை தமிழ் யூனிவர்சிட்டி பண்ண சொல்லுங்கள், அதுக்குண்டான பணம் வந்துடும். அது ஒரு காரணம். இன்னொரு காரணமும் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மொழியையும் பாதுகாக்க அந்தந்த ஸ்டேட் இருக்குது. கர்நாடகாவில் வந்து கன்னடத்தை பாதுகாத்துருவாங்க, மலையாளத்தை கேரளாவில் பாதுகாத்துருவாங்க, தெலுங்கை வந்து தெலுங்கானாவிலேயோ ஆந்திராவிலேயோ பாதுகாத்துருவாங்க, தமிழை நம்ம பாதுகாத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சம்ஸ்கிருதத்துக்குன்னு ஒரு ஸ்டேட் கிடையாது. சம்ஸ்கிருதம் ஒரு மிக தொன்மையான மொழி, இந்திய மொழி தானே அது. இந்திய மொழி, அது ஒன்றும் மொழி இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஒரு மொழி. அதை வந்து ரொம்ப பேர், என் குழந்தைகள 2 பேருமே சம்ஸ்கிருதம் தான் தேர்ட் லாங்குவேஜாக படித்தாங்க. ஏன்னா மார்க் ஈஸியாக வாங்கலான்னு படித்தாங்க. அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி, மார்க் நிறைய கிடைக்குங்கிறதுக்காண்டி தேர்ட் லாங்குவேஜ் என் பொண்ணுங்க 2 பேரும் சம்ஸ்கிருதம் தான் படித்தாங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ என் பேத்தி வந்து ஃப்ரெஞ்சு படிக்கிறது தேர்ட் லாங்குவேஜ். ஏன்னா அவங்க வந்து இதில் இருக்காங்க, அவங்க கேம்பிரிட்ஜில் படிக்கிறாங்க, அதனால அவங்க ஃப்ரெஞ்சு எடுத்துக்கிறாங்க. அது அது அவங்கவுங்க விருப்பம். தேர்ட் லாங்குவேஜ் அவங்கவுங்க விருப்பத்துக்கு என்ன வேணால் எடுத்து. ஹிந்தி எடுக்கணும்னு யாரும் ஃபோர்ஸ் பண்ணல. ஹிந்தி எடுக்கணும்னு ஒரு சிஸ்டம் 2019 வரும்போது, NEP வரும்போது அவங்க மோடி அவர்கள் அதை வேண்டான்னு நிராகரித்து எந்த மொழி வேணாலும் பிரியப்படுற மொழி எடுங்க, சவுத் இந்தியாவில் இருக்கவங்க சவுத்தில் இருக்க மொழியை நீங்கள் மூணாவது மொழியை எடுத்துக்கோங்கன்னா சொல்லிட்டாங்க. சார் டெக்னிக்கலாக எந்த இஷ்யூ இல்லை சார். பொலிட்டிக்கலாக இவங்களுக்கு என்ன, இவங்க திமுகவில் என்ன அதை பற்றி பெருமையாக நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த கட்சி வந்து டிட்டோரியேட் ஆகிட்டே போகுது சார். திமுகவுக்கு வந்து எதை சொல்லி மக்களை தன்வயப்படுத்தணும்னு ஒன்றும் தெரியலை. ஏன்னா கூட்டணி இல்லாமல் அரசாங்கம் இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஒரு கூட்டணி பலம் இல்லைன்னா இண்டிவிஜுவலாக அவங்க ஒரு திமுக கட்சியாக வந்து அரசாங்கம் படிக்க முடியாது. இப்போ அவங்களுக்கு என்னன்னா எதையோ ஒன்று முன்னெடுக்கணும். ஒரு செங்கலை தூக்கிட்டு எய்ம்ஸ் எய்ம்ஸ் ஒரே ஒரு செங்கலை காமிச்சே ஓட்டு வாங்கினாங்க. மக்கள் மனசில் ரொம்ப சிம்பிளாக ஒரு செங்கலை காமிச்சு வந்தாங்களா கட்டினாங்களா காமிச்சு காமிச்சு ஓட்டு வாங்கினாங்க, ஈஸியாக பண்ணாங்க. அது மாதிரி இவங்களுக்கு லைட்டாக அவங்களுக்கு எப்படின்னா மக்களோட பரிச்சயத்தில் அவங்களோட கேட்ச் மெமரியில் என்ன அதிகமாக பதிவில் இருக்கோ அந்த பதிவை பாப்பப் பண்ணி விட்டால் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிச்சு சேர்ந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இருக்குது, Political ஃபார்முலா இருக்குது. ஹிந்தியை இப்போ தொட்டோம்னா எல்லாரும் ஹிந்திக்கு எதிர்ப்பாக வந்துடுவாங்க தமிழ் மக்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன ஆகும்னா சார், அரசியலுக்கு உங்களுக்கு இது லாபமாக இருக்கலாம் சார். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, நீங்கள் தமிழ் இனத்தை வந்து பின்னணிச்சே போகிறீங்க. இப்போ நான் ஃபார்ச்சுனேட்டாக நமக்கு ஆங்கிலமும் தெரியலன்னு வச்சுங்களேன், நம்மெல்லாம் பார்பேரியனாகவே இருந்திருப்போம். இப்போ அது மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பை, ஏன்னா நம்ம இன்னொரு ஸ்டேட்டில் காலே வைக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. இப்போது நீங்கள் ஒரு படிச்சுட்டு இன்றைக்கி கம்ப்யூட்டர் படிக்கிறீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சிங்கன்னா நீங்கள் பக்கத்து ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கணும் வேணாமா? தமிழ்நாட்டில் இருக்க இன்ஜினியரிங் காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூவில் அதிகமாக வந்து ஊர் வர்றது பெங்களூர் தான் வராங்க. பெங்களூர்லேருந்து தான் வந்து உங்களை கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பெங்களூரில் இருக்க எல்லா சாஃப்ட்வேர் கம்பெனி தானே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ நீங்கள் அங்கே கன்னடம் பேசுகிறாங்கன்னு போகாமல் இருக்க முடியுமா?
அங்க போகும்போது கன்னடா படிச்சுக்குவாங்கல்ல சார்.
இல்லை அங்கே சார் ஏன் சார் அங்கே போகும்போது தான் கற்றுக்குவீங்களா? உங்களுக்கு நான் இன்ஜினியர் தான் படிப்பேன், டாக்டர் தான் படிப்பேன், நான் நீட்டுக்கு படிப்பேங்கிறது ஒரு முன் யோசனை இருக்குல்ல, உங்கள் பேரண்ட்டுக்கு ஒரு முன் யோசனை இருக்குல்ல. அப்போ உங்கள் படிப்புக்கு எந்த ஊருக்கு போனால் நிறைய சம்பளம் கிடைக்குமோ அந்த மொழியை எடுத்து படிங்க சார்.
சார் நீங்க சொல்ற மாரி பார்த்தா, இப்ப நேஷனல் எஜுகேஷன்
உங்கள் லாபத்துக்கு ஒரு மொழி எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ஒன்றும் வந்து நிர்பந்திக்கலை. இப்போது 3 மொழி கொள்கைன்னு ஏன் சொல்கிறோம்? நம்ம நாட்டில் வந்து ஒரு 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 மொழி வேண்டியதாக இருக்குது. To connect entire country connect பண்ணுறதுக்கு ஒரு மொழி இருக்குது. அந்த மொழியில் டாமினண்ட்டாக வந்து கிட்டத்தட்ட வந்து 30லேருந்து 31% வந்து பேசக்கூடிய மொழி ஒரு மொழியாக இருக்குது. கலெக்டிவாக பார்த்தீங்கன்னா 85% வந்து 14 மொழிகள் 85% இருக்குது மொழி பேச்சில்.
பேச்சு.
ஒரு மொழியாக இருக்குது 30%, சிங்கிள் மொழியாக 30% இருக்குது ஹிந்தி இருக்குது. அந்த ஹிந்தியை வந்து கற்றுக்கிட்டா எல்லா இடத்துலையும் போகிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஹிந்தி திணிப்பு கிடையாது. உங்கள் லாபத்துக்கு ஹிந்தி எடுங்க. இல்லை நீங்கள் போய் குஜராத்தில் வேலை பார்க்கணுன்னா குஜராத்தி படிங்க, இல்லை நான் ஆந்திராவுக்கு தான் போகணுன்னா தெலுங்கு படிங்க, எதை வேணால் படிங்களா சார். மும்மொழி கொள்கையில் ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல என்ன குறைஞ்ச? இப்போ ஆல்ரெடி மும்மொழி கொள்கையில் தான் என் பிள்ளைங்க வந்து சான்ஸ்கிரிட் படிச்சிருக்காங்களே, அவங்க ஆங்கிலத்தில் புலமையானவங்க தான், தமிழும் தெரியும் சமஸ்கிருதமும் தெரியும். சமஸ்கிருதம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பலன் இல்லை இன்றைக்கி தெரியும். தொழில் ரீதியாக அவங்களுக்கு சமஸ்கிருதம் பலன் இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து டிவோஷனலாக சமஸ்கிருதம் சொல்கிறாங்க. வீட்டில் வந்து சாமி கும்பிடும்போது சமஸ்கிருதத்தில் இருக்கிற ஸ்லோகங்கள்லாம் ஸ்பஷ்டமாக சொல்கிறாங்க. இதுக்கு அது பயன்படுதுன்னா சந்தோஷம். என்ன ஒரு மொழி தெரிஞ்சுக்கிறதுல இப்போ நான்லாம் வேதனை பண்ணுறேன் சார். நான் ஹிந்தி கற்றுக்காததுக்கு நான் இன்றைக்கி வேதனை பண்ணுறேன் சார். ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு ஆள் இருந்துட்டு ஹிந்தி தெரியலன்னா எங்களுக்கு இருக்கிற மெஜாரிட்டி பீப்புளோட பழகுறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது சார். இது என்னோட பர்சனல் ப்ராப்ளம் சார். இது வந்து இந்தி மொழி, இந்தி திணிப்பு, தமிழ் வெறி இதெல்லாம் கிடையாது. ஒரு பழக்க வழக்கத்துக்கு நம்ம நேச்சுரலாக பீப்புளை கனெக்ட் பண்ணுறதுக்கே அது வசதி இல்லாமல் இருக்குல்ல.
சார், இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி படி பார்த்தா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஒரு தேர்ட் லாங்குவேஜ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் சார். இப்போ நார்த் இந்தியாவில் இப்போ சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் ஒரு லாங்குவேஜை சூஸ் பண்ணலாம். அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் டீச்சர்ஸ் வந்து நார்த்தன் இந்தியாவில் எத்தனை பேர் இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசியால் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்காங்க? இந்த மாதிரி எத்தனை ஸ்டேட்டில் தமிழ் டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்காங்க? இப்போ கேந்திர வித்யாலயா எடுத்துக்கிட்டா கூட தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திர வித்யாலய தமிழ் டீச்சர்ஸ் இல்லைல்ல.
இப்போங்க தமிழ் டீச்சர்ஸை நீங்கள் உருவாக்கவே இல்லைங்க. யாருங்க தமிழ் டீச்சரை? நீங்கள் பூசணிக்காய் வளர்க்குற இடத்துல பூசணிக்காயே நீங்கள் வளர்க்கலை. நீங்கள் பூசணிக்காய் ஒரு இடத்துல வளருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல பூசணிக்காய் வச்சு வளர்க்கணுமா நம்ம அந்த மண்ணில்?
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கூலில் தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க சார்.
நீங்கள் வளர்க்கவே இல்லையே சார். நீங்கள் தமிழை எங்கே வளர்த்தீங்க? ஆல்ரெடியே தமிழ் இன்னைக்கு எங்கள் மாநில தலைவர் கூட ஒரு வீடியோ பதிவில் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் 2ஆம் கிளாஸ் படிச்சுட்டு 3ஆம் கிளாஸ் போன பையன்ட்ட 2ஆம் கிளாஸ் பாடப்புத்தகத்தை கொடுத்து அவனு படிப்பே வரல. 87% தமிழ் முழுசாக தமிழ் உங்களோட கட்டாய மொழியை ஒழுங்காக கற்றுக்கலன்னு இன்னைக்கு பேசியிருக்காரு அவர்.
சார்
கட்டாய மொழியை ஒழுங்காக கற்றுக்கலன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இது இருக்கே, ஏசரோட ரிப்போர்ட்டை வச்சு தானே பேசுகிறார். ஒன்றும் சும்மா மனசில் வந்ததை பேசலையே, ஒரு ரிப்போர்ட் வச்சு தானே பேசுகிறார்.
சார், ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் படி பார்க்கும்போது அப்படி சொல்லுது. ஆனால் ஹையர் எஜுகேஷன்ஸ் படி பார்க்கும்போது டாப் யூனிவர்சிட்டிஸ் 35 100 அவுட் ஆஃப் 100ல் 37 40 பக்கம் தமிழ்நாட்டில் தான் சார் இருக்குது.
இருக்கட்டும் சார், பெருமை நம்மக்கிட்ட இருக்குது சார் நிறைய. இது மட்டுமா பெருமை இருக்குது? சுந்தர் பிச்சையே நம்மால் தான் சார் கூகுளில் ஹேண்டில் பண்ணுறாரு சார். பெருமையெல்லாம் நமக்கு நிறைய பெருமையோட மாலையெல்லாம் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. இதுக்கு வந்து யார்கிட்டையும் போய் நம்ம காமிச்சிக்க வேண்டியதில்லை. நமக்கு தேவைகள் என்ன? இப்போ என்ன சார், NEP national education பாலிசியில் மும்மொழி கொள்கைன்னு ஒன்று கொண்டு வராங்க. அதில் ஹிந்தி தான் கட்டாயமாக இருந்ததை அவங்க மோடி அவர்களோட முயற்சியில் 2019 ஹிந்தி இல்லை, எந்த மொழி வேணால் மூணாவது மொழி படிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மூணாவது மொழி ஆப்ஷன் அவங்க கொடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணமே என்னன்னா, இப்போ குஜராத்திலே வந்து ஹிந்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. குஜராத்தில் ஹிந்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது மாதிரி வெஸ்ட் பெங்காலில் ஹிந்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா லெவல்லையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மொழி எடுத்துக்கணும்னு சொல்கிறது தப்பா? காமன் லாங்குவேஜ் சார். ஹிந்தி கற்றுக்கிட்டா டெஃபினட்டாக சொல்கிறேன் சார், தமிழ் மக்கள் ஒத்துக்கிறாங்களோ ஒத்துக்கலையோ, ஹிந்தி வந்து நம்மளோட பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும். நீங்கள் சவுக்கார்பேட்டையில் போய் ஒரு பொருள், ஒரு டைமண்ட் வாங்கணும், ஒரு கோல்டு வாங்கணும்னா அவங்க மொழியில் அவங்க பேசும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் பேக்கு மாதிரி நிற்க வேண்டியது இருக்குது சார். அது என்ன சார் அது? அந்த மொழி தான் வரவு செலவில் வியாபாரத்தில் அதிக பயன்பாடுல இருக்குது. இந்தியா முழுக்க அதிக பயன்பாடுல இருக்க மொழி ஹிந்தினா அப்போ வியாபாரம் நோக்கியதில் நீங்கள் வந்து பொருளாதார வளர்ச்சி பேசுகிறீங்க, ஜிடிபி பேசுகிறீங்க, எக்ஸ்போர்ட் குரோத்தை பற்றி பேசுகிறீங்க, எக்ஸ்போர்ட் டெபிசிட்டை பற்றி பேசுகிறீங்க. இது எல்லாமே எங்கே சார் நடக்க போகுது? இந்தியா முழுக்க நீங்கள் அந்த பயன்பாடுக்கு நீங்கள் வந்தால் தானே உங்களுக்கு அது பயன்படும். அப்போ இந்திய பயன்பாடுலேயே நீங்கள் இல்லையே. நீங்கள் குளோபலாக அமெரிக்காவுக்கு போகிறது மாதிரி இங்கிலீஷ் படிச்சுட்டு எத்தனை பேர் இங்கே இங்கிலீஷ் படித்த பிள்ளைங்க அவ்வளோ பேர் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிட்டாங்களா, இல்லை லண்டனுக்கு வேலைக்கு போயிட்டாங்களா சார்? எங்கே வேலைக்கு போயிட்டாங்க? நீங்கள் தமிழ்நாட்டில் தான் வேலை பார்க்கணும். 52 லட்சம் ஸ்டேட் போர்டில் படிக்கிற குழந்தைங்க வந்து எல்லாம் வெளிநாடு போயிட்டாங்களா? இங்கிலீஷ் படிச்சிட்டதுனால அவங்களாம் பெரிய இதாகிட்டாங்களா? இல்லையே. அதனால் இந்த வேலை நீங்கள் ஹிந்தி படிச்சீங்கன்னா இன்னும் பெட்டர் ஜாப் போகலாம். நீங்கள் லேபர் ஆக்டிவிட்டிக்கு தான் போக போகிறதுனா கூட better place to work, better income you will have. இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஒரு மொழி தெரிஞ்சால் தப்பு இல்லை சார். அந்த மொழி உங்களோட ஆப்ஷன் சார். நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம் சார். ஹிந்தி திணிப்பு கிடையாது சார். நீங்கள் ஹிந்தி எதிர்ப்புன்னு சும்மா அந்த எப்படி நீட்டு நாங்கள் அதை எதிர்க்கிறோம், நீட்டை வந்து கேன்சல் பண்ணிடுவோம், நீட்டை கையெழுத்து போட்டு க்ளோஸ் பண்ணுவோன்னு ஒரு ட்ராமா பண்ணீங்க. ஒரு செங்கலை வச்சு எப்படி ஒரு ட்ராமா பண்ணீங்களோ அதே மாதிரி இப்போ ஹிந்தி வச்சு ஒரு ட்ராமா. உங்களுக்கு புதுசு புதுசாக ட்ராமா தேவையாக இருக்குது சார். இதுக்கு ட்ராமாவுக்கு தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமே இல்லையோ. இதில் வந்து தமிழ் மக்களுக்கு இதனால் எந்த லாபமும் இல்லை, எந்த பயனும் இல்லை. எஸ்பெஷலி உங்களை மாதிரி யங்கர் ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி ஃபயர் வால் கட்டி கட்டி அதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை செய்யாத, அதை பண்ண, இது தமிழ் மொழி, இது தமிழ் வேறு, இது தமிழ் ஐயா, இப்படி பண்ணி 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 உங்களை சின்ன உங்கள் பேண்ட்வித்தை ரொம்ப சின்னது பண்ணுறாங்க சார் அந்த அரசியல்வாதிங்க. அந்த சின்னது பண்ணுற அந்த பேண்ட்வித்தில் போய் நீங்கள் சிக்காதீங்க சார்.
நம்ம வந்து முதல்ல மத்த இந்திய பிரதேசங்களுக்கு போகணும்னா, அதுக்கு வந்து ஹிந்தி படிங்க. மற்ற 3வது மொழி படிங்கன்னு நம்ம சொன்னோம். இப்ப கடைசியில கடவுளுக்காக ஹிந்தி படிங்க அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டீங்க.
யார் கடவுளுக்காண்டி?
நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க சார். வீட்லலாம் டிவோஷனல் லாங்குவேஜா?
கடவுளுக்கு நான் என் பிள்ளைங்க சமஸ்கிருதம் சார், சமஸ்கிருதம் படிக்க சொல்கிறாங்க.
ஆமா சார். அதான் சார் படிக்கலாம்.
அவங்களுக்கு பூஜை சார், அவங்க பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக ஸ்பஷ்டமாக ஸ்லோகம் சொல்ல முடியுதுன்னா அது நான் அவங்கள சமஸ்கிருதம் படிக்க சொன்னேன், நான் படிக்க சொல்ல, உங்கள் விருப்பம்
படிக்கலாம். ஆனா அதான் சார். அதான் அவங்களுடைய விருப்பம். அது அவங்களுடைய விருப்பம் சார். அதான் சார். அவங்களுடைய விருப்பம் தான். ஆனால் தாய்மொழி தமிழ்ல அர்ச்சனை பண்ணணுங்கிறது தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையா இருக்கு. தமிழ்நாட்டுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருமொழி கொள்கைய மிக தெளிவாக வலியுறுத்துறாங்க. கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க சொல்ற இருமொழி கொள்கைய தான் மக்கள் விரும்புறாங்க. அந்த கட்சிய தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க.
சார். நீங்கள் என்ன
அப்போ மத்தியில இருக்கக்கூடிய அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய மக்கள்ட்ட வரிய வசூலிச்சுட்டு போய் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற மாநிலத்துக்கு நான் வரிய வந்து நிதியா குடுப்பேன். மற்ற மாநிலங்களுக்கு நான் நிதி தர மாட்டேங்கிறது அநியாயம்னு மக்கள் ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
அநியாயம் நீங்கள் சொல்கிறீங்க. மக்கள்லாம் எதையும் அநியாயமாக யோசிக்கலை, மக்களை குழப்பி வச்சிருக்கீங்க. நாங்கள் அதை டீகோட் பண்ணிடுவோம்.
இல்ல சார், மக்களுக்கு பிடிக்காதத நம்ம திணிச்சுக்கிட்டு, இத நீ ஏத்துக்கிட்டா தான் நான் நிதி தருவேன்னா எப்படி நியாயமா இருக்கும்?
இல்லை புடி சார், சார் அதாவது சார், ஆங்கிலம் கூட மக்களுக்கு பிடிக்காத மொழி தான் சார். ஆங்கிலேயனை நம்ம எதிர்த்திருக்கோம் சார். Please understand. ஆங்கிலேயனே வெளியே போன்னு கத்திருக்கோம், ஆங்கிலேயனை விரட்டி விரட்டி அடிச்சிருக்கோம். இதே ஆங்கில ரத்தத்தை அடித்து தோச்சு வெளியே விரட்டி சுதந்திரம் வாங்கியிருக்கோம். அப்போ ஆங்கிலேயனை வெளியே போ வெளியே போ வெளியே போன்னு சொன்னாக்கா நீங்கள் ஆங்கிலத்தை வெளியே போக சொல்லல. இப்போ இந்தி வெளியே போ வெளியே போனால் இந்திய வெளியே போக சொல்ல முடியாது. ஏன்னா எந்த மொழியும் உங்களோட பயன்பாட்டுக்கு வரும்போது அந்த மொழி உங்களுக்கு லாபமாக இருக்கிற பட்சத்தில் அந்த மொழியை எல்லாருமே நீங்கள் சுவீகாரம் பண்ணுவீங்க. நீங்கள் உங்களால் தவிர்க்கவே முடியாது. நாங்கள் சொல்கிறது என்ன, பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நாங்கள் சொல்கிறது என்னன்னா, மும்மொழி திட்டம், மும்மொழி கொள்கை, மும்மொழி திட்டம் எது வேணாலும் வச்சுக்கணும் சார். இப்போ நாங்கள் ஃபண்டமெண்டலாக நாங்கள் எதை யோசிச்சு பண்ணுறோம்னா, இந்த மும்மொழி திட்டத்தை நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு போகலைன்னா 2047 அமிர்த காலம் வரும்போது நீங்கள் ரொம்ப பின்னடைவு ஆயிடுவீங்க. நீங்கள் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு பயன் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ யூபியில் பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் ஆகிருக்கு இந்த திரிவேணி சங்கமமே.
தெரியும் சார்.
இவ்வளோ பெரிய வருமானத்துக்கு ஒரு ஸ்டேட்டு போயிட்டே போகுது. அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் ஸ்ட்ராட்டஜி சொல்லலாம், அதில் இந்துத்துவா வளர்க்குறீங்கன்னு சொல்லலாம், நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருக்க. பட் பொருளாதாரமும் அதில் கலக்குதுன்னு நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா நீங்கள் உங்களை, எனக்கு ஒரு கவலை தான் சார் இருக்குது தமிழ்நாடை பற்றி. நீங்கள் வந்து எல்ஜிபிடியை கொண்டு வந்து ஒத்துக்கணும்னு சொல்கிறீங்க ஒரு இயக்கத்தை, ஆனால் ஹிந்தி ஒத்துக்கக்கூடாதுங்கிறீங்க. இது என்ன சார்? அதாவது நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்காம புள்ள பத்துக்கலான்னு Cinema எடுக்கிறீங்க, ஆனால் ஹிந்தி வேண்டாங்கிறீங்க. என்ன sir? What is wrong? Something wrong sir, psychologically wrong sir. இது it's very terribly wrong. LGBT வரலாம், மற்ற எல்லா விதமான தவறான பழக்க வழக்கங்கள் தமிழ் குழந்தைகளுக்கு வரலாம், ஆனால் ஹிந்தி வரக்கூடாது. ஏன்னா ஹிந்தி என்ன உங்களுக்கு போதையாக கொடுக்க போகுது கேட்குறேன். ஹிந்தி உங்களுக்கு போதை கொடுக்காது சார், ஒரு மொழியை புரிதல் இருக்க போகுது, அவ்வளோதான். எவ்வளோ தவறான விஷயத்தெல்லாம் நீங்கள் பாராட்டி சீராட்டி வளர்த்துவிட்டு ஒரு சாதாரண மொழி படித்தா படி, படிக்காட்டி போவோம் விருப்பம். 3 மொழி படின்னு சொல்கிறோம், ஒரு மொழி எக்ஸ்ட்ரா படி உனக்கு தான் நல்லதுன்னு சொல்கிறோம், படிங்க. நீங்கள் படிக்க மாட்டே இப்போ நீட்டை எதிர்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் நீட்டில் அதிகமாக ஸ்டூடெண்ட் போகிறது இன்றைக்கி அதிகமாக 10,000 சீட்டு இப்போ கொடுத்தாங்கன்னா அந்த 10,000 சீட்டை அதிகமாக தமிழ்நாடு காலேஜ் தான் அனுபவிக்க போகுது. இது மாதிரி எல்லாத்துலேயும் பெனிஃபிஷரியெல்லாம் நீங்கள் இருக்கணும். வருமானமாக இருந்தால் உங்களுக்கு வேணும். ஆனால் மொழியை நாங்கள் எதிர்ப்போம். ஏன்னா மற்ற குழந்தைங்க மொழியை கற்றுக்கக்கூடாது, மற்ற பிள்ளைங்கள்லாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி எங்கள் மாநிலத்தில் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் மும்மொழி கொள்கையில் இருக்கும், ஆனால் வந்து எங்கள் பிள்ளைங்க மட்டும் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னு அவர் பேசியிருக்காரு. அந்த கருத்தை நானும் ஆமோதித்து தான் சொல்கிறேன். என்ன காரணம்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மும்மொழி திட்டத்தில் நம்ம தமிழ்நாடு இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமான பொருளாதாரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே படிக்கிற இளைஞர்களுக்கு இந்தியா முழுக்க உங்கள் கைக்கு வருது சார். இவ்வளோ பெரிய பூமியை ஏன் சார் இழக்கிறீங்க? இவ்வளோ பெரிய பாரத தேசத்தை ஒரு மொழி பிரச்சனையினால இழந்துடாதீங்க சார். உங்களை வந்து இப்போ இல்லீகல் இமிக்ரெண்ட்டாக போய் உங்களை விரட்டி விடுறதுக்கு வேலை பார்க்கறதோட இங்கே என்ன சார், நீங்கள் your own soil sir, உங்கள் தேசம் சார், உங்கள் நாடு சார். நீங்கள் அசாம்லேயும் போய் வேலை பார்க்கலாம் சார், இந்த போல துலியாஜான்லேயும் நீங்கள் போய் வேலை பார்க்கலாம் சார். உங்களுக்கு என்ன சார் ப்ராப்ளம் இருக்குது? ஒரு மொழி தெரிஞ்சால் என்ன தப்பு? அந்த மொழி உங்களுக்கு பயன்பாடோட மொழி ஏன் சார் பயன்படுத்திக்க விருப்பாமல் இல்லாமல் திருப்பி திருப்பி இந்த மாதிரி சம்திங் ராங் சார். இது வந்து நீங்கள் அரசியல் ஆக்குனீங்கன்னா அடுத்த ஜெனரேஷன், அடுத்த சமுதாயம் நிச்சயம் மிகப்பெரிய பாதிப்புக்கு வரும்னு நான் என்னால் இன்னைக்கு எழுதி கொடுக்க முடியும் சார் உங்களுக்கு. இப்போ வருங்கால சந்ததிகள் இந்தியா முழுக்க என் தேசமாக நினைக்கணும், என் பூமியாக நினைக்கணும், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் என் நாடாக நினைக்கணும்னா ஒரு மொழி எக்ஸ்ட்ரா தெரியல, எந்த தவறு இல்லைங்கிறது என்னோட முடிவு சார்.
இவ்வளோ நேரம் ஒதுக்கி உங்களுடைய பல கருத்துக்கள சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி, thank you.